சிறுநீரக நோய்களுக்கு தீர்வு தரும் சிவஸ்தலம் ஊட்டத்தூர் சுத்தரத்தினேஸ்வரர். பெரம்பலூர் மாவட்டம் பாடாலூர் அருகே அமைந்துள்ளது ஒரு மறைந்து போன ஆன்மீகக் குன்று ஊட்டத்தூர் சுத்தரத்தினேஸ்வரர் திருக்கோவில். இது வெறும் ஒரு பழமையான சிவாலயம் அல்ல. இங்கு அருள்பாலிக்கும் தெய்வங்கள் சிறுநீரக நோய்களுக்கே நிகரான தீர்வுகளை வழங்குவதாக பக்தர்கள் நம்புகின்றனர். இங்கு அருள்பாலிக்கும் மூலவர் சுத்தரத்தினேஸ்வரர். இவர் சுத்தம், தூய்மை மற்றும் ரத்தினம் விலைமதிப்பில்லாதவை ஆகியவை சேர்ந்த பெயரால் அழைக்கப்படுகிறார். நவரத்தினங்களில் ஒன்றான ரூபி கற்களால் ஆன இந்த லிங்கம் தீவிரமான சக்தி வாய்ந்தது என்று கருதப்படுகிறது. ஆராதனைச் சமயத்தில் அது சிவப்பு ஒளி வீசும். இங்குள்ள முக்கிய சிறப்பு பஞ்சநதன் நடராஜர் சிலை. இந்த சிலை ஒரு அபூர்வமான கற்வகையான பஞ்சநதன் கல்லால் செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கேற்ப பக்தர்கள் இங்கே வெட்டிவேர் மாலை அணிவித்து நடராஜருக்கு அபிஷேகம் செய்கிறார்கள். வெட்டிவேர் வேடிவர் என்பது பசியையும் உடல் வெப்பத்தையும் சமநிலைப்படுத்தும் ஒரு சக்தி வாய்ந்த மூலிகை. இதோ இங்கு நிகழும் அதிசயங்களைப் பாருங்கள். பிரம்ம தீர்த்தம் எனப்படும் தீர்த்த குளம் பிரம்மதேவன் தன் தவப்பிழையை நீக்க தன்னால் உருவாக்கப்பட்டது. இந்த தீர்த்தம் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. பக்தர்கள் இந்த தீர்த்த நீரை 48 நாட்கள் தொடர்ந்து பருகினால் சிறுநீரகக் கற்கள், சிறுநீர் தடுப்பு, நரம்பு அடைப்பு போன்ற நோய்கள் நிவர்த்தியாகும் என நம்புகின்றனர். இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்கள் செய்யும் வழிபாடு முறை: வெட்டிவேர் மாலை அணிவித்து நடராஜருக்கு அபிஷேகம் செய்தல், பிரம்ம தீர்த்தத்தை தினமும் பருகல் குறைந்தது 48 நாட்கள், வெட்டிவேர் மூலிகையை சுழிப்பதோடு அதனால் ஆன நீரையும் அருந்துதல், சிவநாமத்தை தினமும் ஜபித்தல். இந்த கோவிலில் காணப்படும் மற்ற சிறப்பம்சங்கள்: கோவிலின் மேல் கோபுரத்தில் 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள், 9 கிரகங்கள் ஆகியவை குறியீடுகளாக கற்பிக்கப்பட்டுள்ளன. மாசி மாதம் சூரிய ஒளி நேரடியாக மூலவரைத் தொட்டுத் தரிசிக்கிறது. அப்பர் நாயனார் இந்த தலத்தில் பாடல் பாடிய வரலாறும் உள்ளது. அதனால் இந்த இடத்திற்கு பாடலூர் என்ற பெயர் வந்ததாகச் சொல்லப்படுகிறது. இங்கே பக்தர்கள் பகிரும் அனுபவங்கள் உண்மையில் ஆச்சரியமாக உள்ளன. சிலர் சொல்வதாவது, மருத்துவமனைகளில் சிகிச்சைக்குப் பிறகு எந்த முன்னேற்றமும் இல்லாமல் இருந்த நிலையில் இங்கு வந்துவிட்டு நன்கு நலமடைந்ததாக. இந்த கோவிலின் மற்றொரு விசேஷம், இது சிவ நெப்ராலஜி ஹாஸ்பிடல் என சிலர் அழைப்பது.
அதாவது சிவபெருமானின் அருளால் கிட்னி சம்பந்தமான நோய்களுக்கு மருத்துவம் இல்லாமல் தீர்வு கிடைக்கிறது என்று அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஆலயத்தில் நடக்கும் வழிபாடுகள், தீர்த்தம், அபிஷேகங்கள் அனைத்தும் நம்மை ஆன்மீகத்திலும் உடல் ஆரோக்கியத்திலும் ஒரு புதிய நிலைக்கு கொண்டு செல்கின்றன. இன்றைய தலைமுறையில் மிக முக்கியமான நோய்களாக மாறியுள்ள சிறுநீரக கோளாறுகளுக்கு ஒரு ஆன்மீகத் தலத்தில் இவ்வாறு தீர்வு இருக்கிறதென அறிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு நம்புகிறீர்கள் என்பது முக்கியமல்ல, நீங்கள் ஒருமுறை இந்த தலத்தை தரிசித்துப் பாருங்கள். சிவபெருமான் அருளால் நம்மால் இயலாதவைகள் கூட இயலக்கூடியதாக மாறும்.